ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to my channel. நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். இந்த வீடியோவில் பிகினர்ஸுக்கு தேவையான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் அப்படின்னா என்ன பிகினர்ஸ்ன்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது வந்து பைக் வந்து ஓட்டி பழகிறதுக்கு இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஃபஸ்ட் டே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், பைக் வந்து ஓட்டுறதுக்கு எப்படி பழகணும் அப்படின்ற வீடியோ வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் வந்து ஸ்டே டியூன்டாக இருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. அதுதான் எனக்கு மிகப்பெரிய கிஃப்டாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் நிறையா பசங்களுக்கு வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் படிக்கும்போது இல்லை காலேஜ் படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பைக் நம்ம ஓட்டி பழகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். ஸ்கூட்டி ஓட்டுறது அப்படின்றது ஒரு விஷயமே இல்லை. சும்மா நம்ம ரைஸ் பண்ணால் போகும், பிரேக் பிடிச்சா நிற்கும், அவ்வளோதான். ஆனால் வந்து பைக்கை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இதில் வந்து கியர் சிஸ்டம் இருக்கிறனால நம்ம வந்து கிளச்சை பிடிச்சி கியர் போட்டு தான் வண்டி வந்து மூவ் பண்ண முடியும், ஓட்டவும் முடியும். இப்போ ஃபஸ்ட் டே பிகினர்ஸாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படி வந்து கிளச்சை கண்ட்ரோல் பண்ணி கியர் போட்டு மூவ் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதை வந்து இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். இப்போ டைரெக்டாக வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ரொம்ப நேரம் மற்றதை பற்றி பேசாமல் டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு கியர் வந்து நம்ம போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். பொதுவாக வந்து ஒரு பைக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பைக்கில் கியர் சிஸ்டம் வந்து ஃப்ரண்ட்டாக பேக்காக இல்லை வந்து ஃபஸ்ட்டு கியர் மட்டும் ஃப்ரண்ட்டு மீதி இல்லாமல் பேக்காக அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த வண்டி வந்து பொறுத்த வரைக்கும் யூனிகானை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கியர் மட்டும் முன்னாடி, மீதி கியர்ஸ் எல்லாமே வந்து பின்னாடி போடணும். அதே மாதிரி மற்ற வண்டிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கியர் சிஸ்டம் கொடுத்துருப்பாங்க. பஜாஜில் ஒரு சில வண்டிகளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கியர்ஸும் வந்து முன்னாடி தான் இருக்கும், டவுன் பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம பின்னாடி வரணும். ஒரு சில கம்பெனிஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கியர்ஸும் வந்து பின்னாடி இருக்கும், டவுன் பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம முன்னாடி போகிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த கியர் சிஸ்டமாக தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து என்ன விஷயம் அப்படின்னா நீங்கள் ஓட்டி பழகிறதுக்கு உண்டான வண்டியை வந்து ஃபஸ்ட் நம்ம சூஸ் பண்ணணும். வெயிட்டு கம்மியான வண்டியாக சூஸ் பண்ணுங்கள். அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் வந்து ஹீரோவில் வந்து ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸு, பஜாஜில் வந்து பிளாட்டினா, அப்புறம் CT 100 அந்த மாதிரியான பைக்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அது ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கும், நீங்கள் மேனேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், வெயிட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வெயிட் கம்மியான வண்டியாக சூஸ் பண்ணுங்கள். ஷைனு இல்லை இந்த மாதிரி ஹோண்டா யூனிகான் இது மாதிரிலாம் எடுத்திங்கன்னா கொஞ்சம் வெயிட்டு அதிகமாக இருக்கிறனால நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். டக்குன்னு சாஞ்சுது அப்படின்னா நம்ம கீழே விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் கம்மியான வண்டிகளை வந்து ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். கால் எட்டுற மாதிரியான வண்டியை சூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ ஃபஸ்ட்டு கியர் வந்து நம்ம போட்டு மூவ் பண்ணுறதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வண்டியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடியது வந்து கிளச்சு, இந்த பக்கம் இருக்கக்கூடியது வந்து பிரேக்கு, இது வந்து டிஸ்க் பிரேக்கு. ஸோ வந்து நீங்கள் இது கிளச்சை பொறுத்த வரைக்கும் ஸ்கூட்டியில் வேலை செய்கிற மாதிரி கிளச்சை பிடிச்சா பிரேக்கெல்லாம் பிடிக்காது. இது ஒன்லி கண்ட்ரோல் ஃபார் கியர்ஸ் மட்டும்தான். கிளச்சை பிடிச்சி தான் நம்ம கியர்ஸ் போடணும், டவுன் பண்ணணும். நியூட்ரல் பண்ணுறதுனாலும் சரி நம்ம கிளச்சை பிடிச்சி தான் போடணும். நீங்கள் கிளச்சை பிடிக்காமல் டைரெக்டாக வந்து கியரை வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கியர் பாக்ஸ் வந்து அடியாகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கிளச்சை பிடிக்காமல் கியர் பாக்ஸ் வந்து கியரில் வந்து கால் வைக்கக்கூடாது, சரிங்களா? சரி, இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வண்டியை வந்து நம்ம நியூட்ரல் பண்ணி வச்சுக்கிட்டு நியூட்ரலில் இருந்து தான் நம்ம ஃபஸ்ட் கியர் போடணும். இப்போ வேறு ஏதாவது கியர்ஸில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சாவி போட்டு பார்க்கணும். சாவி போட்டோடனே நியூட்ரலுக்கு ஒரு லைட் கொடுத்துருப்பாங்க, க்ரீன் கலர் லைட்டு. அந்த லைட் எரிஞ்சது அப்படின்னா அது நியூட்ரலில் இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபஸ்ட் கியர் வந்து போடணும். நியூட்ரல் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நான் நியூட்ரலுக்கு நீங்கள் கொண்டு வந்துடணும். சரி, இப்போ டேரெக்டாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம சாவியை போட்டாச்சு. சாவியை போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே லைட் எரியுது பாருங்கள். இது வந்து இப்போ நியூட்ரலில் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு கியர் நம்ம போட்டோம் அப்படின்னா ஆஃப் ஆகிடும். இதை வந்து நம்ம மறுபடியும் நம்ம நியூட்ரலுக்கு கொண்டு வந்துக்கணும். நியூட்ரலில் கொண்டு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே இப்போ இருக்கக்கூடிய எல்லா வண்டிகள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சுவிட்ச் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா இன்ஜின் கில் சுவிட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. எதற்காக அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் சாவி ஆஃப் பண்ணாமையே இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணீங்க அப்படின்னா இன்ஜின் வந்து ஆஃப் ஆகிடும். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரோல் சேவிங்ஸுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த சுவிட்ச் வந்து ஆஃபில் இருந்துச்சு அப்படின்னா வண்டி ஸ்டார்ட் ஆகாது. அதனால் இந்த சுவிட்சை வந்து ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிக்கணும், நியூட்ரலில் வச்சுக்கணும். நீங்கள் வந்து பொதுவாகவே ஒரு ஹேபிட் வச்சுக்கோங்க, கிளச்சை கையில் அமுக்கி பிடிச்சிட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுற ஹேபிட்டை கையில் வச்சுக்கோங்க. எதனால் அப்படின்னா கியரில் இருந்தாலுமே வண்டி ஆன் ஆயிரும். இல்லாத பட்சத்துக்கு வண்டி வந்து சுண்டாமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து நியூட்ரலில் இருக்குது. வண்டி ஸ்டார்ட்டில் இருக்கும்போது நியூட்ரலில் இருக்குது. சரி, இப்போ ஃபஸ்ட்டு கியர் வந்து போடலாம். இப்போ நான் வந்து கிளச்சை அமுத்தி பிடிச்சிட்டேன். நல்லா கையில் வந்து ஃபுல்லாக பிடிச்சிருக்கேன். ஹாஃப் கிளச்சு பிடிக்கக்கூடாது, ஃபுல் கிளச்சு பிடிச்சிக்கணும். ஃபுல் கிளச்சு பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு கியர் வந்து போட போகிறேன். முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு கியர் இருந்த வண்டியில் ஃபஸ்ட்டு கியர் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு கியர் போட்ட உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கிளச்சை ஸ்லோவாக இப்படி ரிலீஸ் பண்ணணும். இந்த ஆக்சிலரேட்டர் லைட்டாக ரைஸ் பண்ணணும். இதுதான் ப்ரொசீஜரு. இதை நான் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ ஸ்லோவாக இதை ரிலீஸ் பண்ணிவிட்டு அட் அ டயத்தில் இதையும் வந்து ஆக்சிலரேட்டர் கொடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் கிளச்சை வந்து ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணணும், ஆக்சிலரேட்டரை ஸ்லோவாக ரைஸ் பண்ணணும். இந்த ப்ரொசீஜரை வந்து அட் அ டயத்தில் நீங்கள் பண்ணணும். என்ன பண்ணணும்னா கிளச்சை வந்து ஸ்லோவாக அப்படி ரிலீஸ் பண்ணணும், ஆக்சிலரேட்டரை லைட்டாக கொடுக்கணும். இந்த ரெண்டு ப்ரொசீஜரை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா பழகணும்.
நார்மல் வெறும் கையில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்லோவாக விடணும், இதை ரைஸ் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கியர் போட்டோடனே நம்ம ஓட்டி பழக போகிறோம் அப்படின்ற சந்தோஷத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், டக்குன்னு நீங்கள் கிளச்சை வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம். இதை வந்து நம்ம ரொம்ப ரைஸ் பண்ணிடுவோம். அந்த மாதிரி பண்ணால் வண்டி டக்குன்னு நீங்கள் கிளச்சை ரிலீஸ் பண்ணோடனேவும் ஆஃப் ஆகும். ரொம்ப ரைஸ் பண்ணி நீங்கள் கிளச்சை ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வீலிங் பண்ணுற மாதிரி வண்டி முன்னாடி தூக்கி சுண்டி உங்களுக்கு கீழே தள்ளி விடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர் இது நல்லா பழகிக்கோங்க. இந்த கையை வந்து ஸ்லோவாக விடுங்க, இது லைட்டாக ரைஸ் பண்ணுங்கள். இதை பண்ணிங்கன்னா இப்போ நான் மூவ் பண்ணி கொண்டு போன மாதிரி வண்டி வந்து ஸ்மூத்தாக மூவ் ஆயிரும். சரி, ஃபஸ்ட்டு கியர் போட்டு மூவ் பண்ணி பழகிட்டேன், அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்து டேரெக்டாக செகண்டு தேர்டு ஃபோர்த்துன்னு நீங்கள் அடுத்தடுத்த கியருக்கு நீங்கள் ஷிஃப்ட் ஆகிக்கலாம். அதுக்கு வந்து இதே மாதிரி நான் விடணுமா அப்படின்னா அது கிடையாது. ஃபஸ்ட்டு கியருக்கு மட்டும் மூவ் பண்ணும்போது தான் ஸ்லோவாக நீங்கள் விடணும். செகண்டு தேர்டுக்கெல்லாம் வந்து நீங்கள் நார்மலாக நீங்கள் ரிலீஸ் பண்ணால் போதும். அது எப்படின்றது ப்ராக்டிக்கல் டெமோவோட பார்க்கலாம் வாங்க. சரி, இப்போது ஃபஸ்ட்டு கியர் வந்து நம்ம போட்டதுலேருந்து செகண்ட் கியருக்கு எப்படி மூவ் பண்ணுறது, தேர்ட் கியருக்கு எப்படி மூவ் பண்ணுறதை பார்க்கலாம். ப்ராக்டிக்கலாக பாருங்கள். ஃபஸ்ட்டு கியர் நான் போட்டாச்சு. இப்போ வண்டி வந்து மூவ் பண்ணுறேன், ஸ்லோவாக மூவ் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கியர் வந்து போடுறதுக்கு கிளச்சை ஃபுல்லாக பிடிச்சி செகண்ட் கியர் போட்டு நீங்கள் நார்மலாக அப்படியே ரிலீஸ் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு கியருக்கு போட்ட மாதிரி ரொம்ப ஸ்லோவாலாம் வேண்டியதில்லை. அடுத்து தேர்ட் கியரு, அதே மாதிரி தேர்ட் கியர் மூவ் பண்ணியாச்சு, வண்டி போயிட்டே இருக்குது. அடுத்து வந்து ஃபோர்த்து கியருக்கும் அதே மாதிரி கிளச்சை ஃபுல்லாக பிடிச்சி ஃபோர்த்து கியர். இவ்வளோதாங்க ப்ரொசீஜரு. இப்போ நம்ம ஃபோர்த்து கியர் வந்துட்டு அப்படியே வண்டியை வந்து கிளச்சை பிடிச்சி நிறுத்திட்டோம். இப்போ நிறுத்தின வண்டியை மறுபடியும் மூவ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்றத டவுட் நிறைய பேத்துக்கு இருக்கலாம். இதுக்கு வந்து நாலாவது கியர்லேருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கியருக்கு கண்டிப்பாக கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் தான் வந்து வண்டியை மூவ் பண்ண முடியும். நாலுலேயே நீங்கள் வந்து மூவ் பண்ணீங்க அப்படின்னாலும் சரி, அஞ்சில் மூவ் பண்ணாலும் வண்டி வந்து ஆஃப் ஆயிரும். ஸோ வந்து நான் ஃபஸ்ட்டு கியருக்கு கொண்டு வந்துட்டு மறுபடியும் நீங்கள் ஸ்லோவாக ரைஸ் பண்ணுங்கள். வண்டி ஸ்மூத்தாக மூவ் ஆனதுக்கப்புறம் இனிஷியலாக கொஞ்சம் ஸ்பீடு போனோடனே செகண்ட் கியரு, செகண்ட் கியர்லேருந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆன உடனே தேர்ட் கியரு, அடுத்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு போக விட்டு அதுக்கப்புறமா ஃபோர்த்து கியரு. அந்த மாதிரி வந்து நீங்கள் கொஞ்சம் தூரம் ரைஸ் பண்ணி ரன்னிங் பண்ணதுக்கப்புறம் தான் ஃபிஃப்த்து கியர் போடணும். இப்போ நம்ம ப்ராக்டிக்கல் டெமோ தான் பார்த்துட்ருக்கறனால நான் அதிகபட்சம் அந்த ஃபிஃப்த்து கியர்லேருந்து போட முடியாது. எதனால் அப்படின்னா உங்களுக்கு 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்பொழுது நம்ம ஃபிஃப்த்து கியர் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம நார்மலான ஒரு சின்ன பிளாட்டுக்குள்ளே தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து உங்களுக்கு அந்த தேர்டு கியர் ஃபோர்த்து கியர் வரைக்கும் நம்ம காமிச்சிருக்கோம்.
இதே ப்ரொசீஜரில் தான் வந்து நம்ம டாப் கியர் வரைக்கும் மூவ் பண்ணணும் வண்டியை. இது மாதிரி டெய்லி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சீக்கிரம் வண்டி ஓட்டி பழகிடலாம். முக்கியமான விஷயம் வந்து இந்த கிளச்சை ரிலீஸ் பண்ணுறதும் ஆக்சலரேஷன் கொடுக்குறதும் அப்புறம் பிரேக்கிங் கொடுக்குறது மட்டும்தான். இதில் வந்து ரன்னிங்கில் இருக்கும்போது டக்குன்னு நீங்கள் டிஸ்க் பிரேக் பிடிச்சாலும் வண்டி ஸ்கிட் ஆகும். ஸோ வந்து பிரேக்கிங் வந்து நல்லா பழகிக்கோங்க. ஃப்ரண்ட்டு பிரேக்கு பேக் பிரேக்கு ரெண்டுமே சேர்த்து ஸ்மூத்தாக அப்ளை பண்ணீங்க அப்படின்னா வண்டி வந்து ஸ்மூத்தாக ஆஃப் நின்றும். வண்டி நின்ன உடனே நீங்கள் கியரை வந்து டவுன் பண்ணி நியூட்ரல் கொண்டு வந்து அதுக்கப்புறமா கிளச்சை ரிலீஸ் பண்ணுங்கள். வண்டி ஆனில் இருக்கும்போது நீங்கள் கிளச்சை ரிலீஸ் பண்ணாலும் வண்டி வந்து ஆஃப் ஆயிரும். ஸோ நியூட்ரலில் கொண்டு வந்துட்டு உங்களுடைய வண்டியை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க.
இதே ப்ரொசீஜர் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை கிளியர் பண்ணி வைக்கிறேன். இது ரொம்ப சிம்பிளாக சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதுனால கொஞ்சம் ஈஸியான மெத்தடில் நான் சொல்லிக் கொடுத்துருக்கேன். ரொம்ப ப்ராக்டிக்கல் டெமோவாக நம்ம காமிக்கலாம். அது வந்து உங்களுக்கு நம்ம லைவாக வந்து இப்போ ஓட்டி காமிச்ச வரைக்கும் இதுவே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப கிளியராக வந்து ரொம்ப பெரிய வீடியோவெல்லாம் வேண்டியதில்லை. இந்த ப்ரொசீஜர் மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நீங்களும் ஓட்டலாம். All the best. இது போன்ற வேறொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது VJ Mixed Creations. நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.